ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா ஹோமம் பண்ணுறோம் வீட்டில். எதுக்காக ஹோமம் பண்ணுறோம்? இந்த ஆகாய தத்துவமும் உள்ளே வருதா அப்படின்னா வருது. எதன் மூலமாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு வாஸ்துக்கு உயிர் இருக்கு, ஒரு வீட்டுக்கு உயிர் இருக்குன்னு சொல்கிறோமோ அந்த கிணத்துக்கும் உயிர் இருக்கு. அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஆனால்
SASTI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன வாஸ்து வீடியோவில் நிறைய பேர் பல கேள்விகளை கேட்டிருந்தீங்க. இந்த கேள்விகளெல்லாம் ஒரு தொகுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அக்ஷய வாஸ்து ஆசிரியரான டாக்டர் ஸ்ரீ குரு மகம் சத்யநாராயணன் அவர்கள்ட்ட தான் கேட்க போகிறோம். வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா,
வாஸ்து சம்பந்தமான கேள்விகளோட நம்மளுக்கு லாஸ்ட் டைம் வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நிறைய கேள்விகள் வந்திருக்கு. அந்த கேள்விகள்லாம் ஒரு தொகுப்பாக எடுத்துகிட்டு வந்துட்டு இன்றைக்கி அந்த வாஸ்துக்கான கேள்விகளுக்கான விடையை வந்து உங்கள்கிட்ட இருந்து வாங்கிடலாம் அப்படின்னு வந்திருக்கேன் சார்.
வாங்கம்மா பேசுவோம்.
இப்போ முக்கியமாக ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இன்னைக்கு வந்து இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு இவ்வளோ வாஸ்து பார்க்குறீங்க, பாத்ரூம்க்கு வாஸ்து பார்க்குறீங்க, கண்ணாடி வைக்கணும், வீட்டுக்கு ஜன்னல் இருக்கிற எல்லா இடத்துக்கும் வாஸ்து பார்க்குறீங்க. அந்த காலத்தில் அப்படி ஒரு வாஸ்துவே இல்லை. கூரை வீட்டில் தான் வாழ்ந்தாங்க, மண் குடிசையில் இருந்தாங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க, ஆரோக்கியமாக இருந்தாங்க. அப்போல்லாம் வாஸ்துன்றதே இல்லையே, இப்போ மட்டும் எதுக்கு இவ்வளோ வாஸ்து பார்க்குறீங்க அப்படின்னு கேள்வியாக கேட்டிருக்காங்க.
இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே காங்க்ரீட் வீடுகள். காங்க்ரீட் வீடுன்னா இரும்பு கம்பி போட்டிருக்கோம், மோல்டு போட்டிருக்கோம். இந்த மோல்டு போடுறது, இரும்பு கம்பி கட்டுறது எல்லாமே பார்த்திங்கன்னா செவ்வாய் சனி இணைப்பு வந்து பார்த்திங்கன்னா தலை மேலே இருக்குன்னு அர்த்தம். ஆனால் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆசிரமம் மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. வீட்லேயே வந்து ஆசிரமம் மாதிரி இருந்தது. ஓகேங்களா? கூரை வீடு போட்டு வச்சுருந்தாங்க, மஞ்சள் மில் போட்டு வச்சுருந்தாங்க. நீங்கள் எல்லா கிராவிடேஷனல் ஃபோர்ஸு, எல்லா விதமான பிரபஞ்ச சக்தி எல்லாமே ஈர்க்கக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா அந்த கூரை வீட்டுக்கு இருக்கிறது. பிரம்மஸ்தானம்னு சொல்கிறோம். முற்றம் தான் பிரம்மஸ்தானம், பிரம்மஸ்தானம் தான் முற்றம். நீங்கள் ஆசிரமம்னு போ போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆசிரமத்தில் என்ன நிகழ்வு நடக்குது? மஞ்சள் பில்லு எல்லாம் போட்டு கனெக்ட் பண்ணி ஓலை குடிசையில் வச்சுருப்பாங்க. அப்போ அதில் ஏதாவது வந்து சனியினுடைய தன்மை ஈர்க்க ஈர்க்கக்கூடிய சக்தி ஜாஸ்தியாக இருக்கா, செவ்வாயினுடைய தன்மை ஈர்க்கக்கூடிய ஜாஸ்தி ஜாஸ்தியாக இருக்கானா? இல்லை. ரெண்டாவது விஷயம், அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாய்லெட் எங்கே வச்சுருந்தாங்க? வீட்டில் இருந்து வெளியில் வச்சுருந்தாங்க டாய்லெட். டாய்லெட்டை இன்றைக்கி வெளியே வைக்க முடியுமா? டாய்லெட்டை அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே தான் டாய்லெட் இருக்கு. எல்லாமே பர்ஃபெக்டாக அந்த காலத்தில் இருந்ததுன்னா காரணம் என்னென்னா அவங்க வாழ்ந்த வாழ்க்கையினுடைய தன்மை வேறு. ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து விறகு அடுப்பை மூட்டி கொண்டிருந்தாங்க. ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா ஹோமம் பண்ணுறோம் வீட்டில். எதுக்காக ஹோமம் பண்ணுறோம்? எல்லா நவக்கிரக சமித்தும் வந்து சேர்த்து அந்த ஹோமம் பண்ணுறோம். ஓகேங்களா? அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க? விறகு அடுப்பு அக்னி வந்து டெய்லி எரிஞ்சிட்டே இருக்கும் அப்படின்ன மாதிரி கணக்கு இருக்குது. இன்னைக்கு யார் வீட்டில் விறகு அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கோ அவங்கெல்லாம் ஹோமமே பண்ண தேவையில்லை. அந்த தோஷங்கள்ல எதுவுமே தோஷம், வாஸ்து சம்மந்தப்பட்ட தோஷமே இருக்காது. யார் வீட்டில் அடுப்பு வச்சுருக்காங்க? யார் வீட்லையுமே இல்லை. அப்போ அது அக்னி மூலன்னு சொல்கிறோம். அது வந்து எந்த இடம்? சுக்கிரனுடைய இடம். அங்கே அக்னி எரியுதா? இல்லை. இன்றைக்கி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம். நிறைய பேருடைய வாழ்க்கையே அப்படி தான் ரொம்ப ட்ரெண்டியாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் வந்து அந்த காலத்தில் வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டும் இல்லாமல் ரெகுலராகவே ரெண்டு வேளை இல்லைன்னா கூட ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா சாணி போட்டு நல்லா மொழுகி வீட்டை வந்து பர்ஃபெக்டாக வச்சுட்டு இருந்தாங்க. மேலே இருக்கிற மஞ்சம்பில்லு, அதாவது அந்த தென்னை மரம் போட்டு தென்னை ஓலையில் வந்து நேஞ்சிருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மரத்தாலான கூரையாக இருக்கும். அங்கே இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களே இருக்காது. அப்போ அந்த பிரபஞ்ச சக்தி டைரெக்டாக வந்து நல்லாவே இருக்குது. டைரெக்டாக உள்ளே அட்ராக்ட் பண்ண விஷயம் எல்லாமே நல்லா இருக்குது. அதுக்கெல்லாம் வாஸ்துவே தேவையில்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா டாய்லெட்டும் உள்ளே இல்லை. அந்த காலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா தென்கிழக்கு பகுதி அப்படின்னு சொல்லப்படுகின்ற இடத்துல தான் அடுப்பே வச்சுருப்பாங்க.
சரி, இப்போது நீங்கள் கூரை வீட்டுக்கு ஒரு விளக்கம் வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்க. அந்த காலத்துலேயும் நிறைய மாளிகைகள்லாம் இருந்தது. ஜமீன்தார்கள் எல்லாருமே மச்சு வீடுன்னு சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ளேயே வந்து மாடிப்படிகள் வச்சு மாடி வச்சு வாழ்ந்தாங்க. ஸோ இப்போ அவங்கெல்லாம் வந்து தளம் இல்லாமல் திரம் மாதிரி வச்செல்லாம் கட்டியிருப்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து அப்போல்லாம் அவங்களாம் வாஸ்து பார்க்கலையா? அப்போ ஏன்னா இப்போ இருக்கிற பங்களா டைப் தான் அப்பையும் இருந்தது. பட் அவங்க வந்து வாஸ்து பார்த்தாங்களா பார்க்கலையா?
அந்த காலத்தில் வந்து சிமெண்ட்ன்ற கெமிக்கல் அந்த காலத்தில் கிடையாது. அதுக்கு என்ன பண்ணாங்க, அந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அங்கே இல்லாதனால என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுக்காய், வெல்லம், இந்த சுண்ணாம்பு, மண் வீடாக இருக்கும் அது, ஓகேங்களா.
ம் ம் ம்
இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் சுண்ணாம்பு அதெல்லாம் கலவையெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து என்ன பண்ணாங்க அந்த காலத்தில் மோல்டு அதெல்லாம் பண்ணாங்க, ஓகேங்களா. அப்போது ஸ்ட்ராங்காக இருந்ததா ஸ்ட்ராங்காக குளுமை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை வந்து இந்த சுண்ணாம்புக்கு இருக்குது. ஒரு வீடு வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லாயிருக்கும், வெளிச்சம் நல்லாயிருக்கும். அந்த வீட்டினுடைய ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடிக்கு மேலே தான் இருக்கும். பங்களா டைப் வீடெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நல்ல ஹைட்டு தூக்கி கட்டியிருப்பாங்க. இன்றைக்கி எட்டடி ஒன்பது அடி பத்தடி அதுக்கு மேலே போகிறதில்ல. ஏன்னா மேலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஜன்னல்கள் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த ஜன்னல் வழியாகவும் வந்து பார்த்திங்கன்னா காற்றோட்டம் வரும், வெளிச்சமும் அந்த ஜன்னல் வழியாக வரக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். இதுதான் ஆகாய தத்துவம்னு சொல்கிறோம். இந்த ஆகாய தத்துவமும் உள்ளே வருதா அப்படின்னா வருது. எதன் மூலமாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றுப்புறத்தில் வந்து எல்லாம் ஒட்டி கட்டிடாதீங்க, சுற்றுப்புறத்தில் கொஞ்சம் விட்டு கட்டுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்றோட்டம் உள்ளே வரணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றுப்புற சூழல் நல்லாயிருக்கும், பிரபஞ்ச சக்தி உள்ளே வரும், பஞ்சபூதத்தினுடைய எல்லா சக்திகளும் உள்ளே வரக்கூடிய தன்மை இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தோஷமே நிவர்த்தி ஆகிடும்னு சொல்லலாம்.
புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு. ஸோ அவங்கள வந்துட்டு அவங்களுக்கும் வாஸ்து இருக்கா, அவங்கள எந்த திசையில் படுக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க சார்.
இன்றைக்கி குழந்தை சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளே இன்றைக்கி பிரச்சனையாகக்கூடிய சூழ்நிலை அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குது. புதுசாக கல்யாணமானவங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த தென்மேற்கு பகுதியில் கண்டிப்பாக அவங்களுக்கு பெட்ரூம் இருக்கணும், ஓகேங்களா. தென்மேற்கு பகுதி அப்படின்னு சொன்னாவே அது வந்து யாருடைய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவினுடைய தத்துவத்தில் வரக்கூடிய இடமாக இருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ALP லக்னம் போகும், ஒவ்வொருத்தருக்கும் ஏஆர்பி போகும். அதுக்கு தகுந்த மாதிரி பெட்ரூம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, அவங்க பெட்ரூம் எப்படி இருக்குது, என்ன நிகழ்வுகள் இருக்குது அப்படின்றது அவங்க ஜாதகத்தை பார்த்தாவே தெரிஞ்சிடலாம். ஆனால் காமனாக பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பகுதியில் தான் அவங்க மாஸ்டர் பெட்ரூம் அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்கணும். அவங்களுடைய திருமணமாகி தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா ரெண்டு பேருடைய ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, நல்லா இருக்குமான்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ரெண்டு பேருக்கு ஒற்றுமை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த பெட்ரூமுக்கும் அந்த கிச்சன் இருக்கு இல்லையா, அதுக்கு நடுவில் கேப் இருக்கக்கூடாது. ரெண்டும் ஒட்டினாப்பில் இருந்தது அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய ஒற்றுமை நல்லா இருக்குமான்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
இப்போ வடகிழக்கு மூலையில் ரூம் வந்து இந்த மாதிரி இப்போ இப்போ மாற்ற முடியாத ஆல்ரெடி கட்டி இருக்கு அப்படின்னா வடகிழக்கு மூலை நல்லதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
வடகிழக்கு மூலை அப்படின்னு சொன்ன சொல்லப்படுகின்ற இடமே வந்து பார்த்திங்கன்னா அது குருவினுடைய இடம். அந்த இடத்துல போய் பெட்டை நீங்கள் எடுத்துமே வச்சீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை வரும். குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை வரக்கூடிய தன்மை இருக்குமான்னா கண்டிப்பாக வரும். ஒரு ஆண் வீட்டில் இருக்கான் அப்படின்னு சொன்னால் அவன் பொருளாதாரத்தை நோக்கி வெளியில் போகணும். அந்த பொருளாதாரத்தை நோக்கி அவன் வெளியில் போகிறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி நிகழ்வுகள் அங்கே இருக்குமானா இருக்காது. ஏன் அப்படின்னு சொன்னால் ஒரு வேலைக்கு வெளியில் போகிறான், ஒரு பிஸ்னஸ் விஷயமா வெளியில் போகிறான் அப்படின்னு சொன்னால் அந்த பெட்ரூமு என்ன பண்ணணும்னா சுற்றி சுற்றி விடும். ஓகேங்களா? அந்த இடத்துல மட்டும் எப்போவுமே பெட்டை போடக்கூடாது.
ஸோ வடகிழக்கு மூலையை பற்றி யார் கேட்டிருந்தீங்களோ ஸோ உங்களுக்கு இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வடகிழக்கு மூலையை பயன்படுத்தக்கூடாது. ஸோ இப்போ அடுத்து வந்து என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வாடகை வீட்டில் இருக்கோம், ஆனால் ஹவுஸ் ஓனர் வேற ஒருத்தவங்களா இருப்பாங்க. அவங்க தான் அவங்களுக்கு தகுந்த மாதிரி வாஸ்து பார்த்து கட்டியிருப்பாங்க. அந்த வாஸ்து நாம் இப்போ குடி போனோம்னா நமக்கு அது பலிக்குமா அப்படின்னு கேட்குறாங்க.
ரெண்டு வீடுமே வேலை செய்யும். அதாவது இப்போ ஒரு நான் வந்து ஒரு வீடு வச்சுருக்கேன், ஓகேங்களா, நான் வந்து இன்னொரு இடத்துல இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்னுடைய நான் வந்து என்னுடைய பூர்வீகமான வீடுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதனுடைய தன்மைகளும் வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இயங்குமானா இயங்கும். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற வீடு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இயங்கும். அது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்னா இது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இயங்கும். நான் இருந்த வீடு இருக்கு இல்லையா, அது முப்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஏன்னா அது வந்து என்னுடைய சொந்த வீடு, என்னுடைய பேரில் இருக்கக்கூடிய வீடு. ஆனால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவனுடைய ஜாதகத்திலேயே ரிஃப்ளெக்ட் ஆகும். நீங்கள் தனித்தனியாக வாஸ்து, தனித்தனியாக வந்து சொந்த வீடு, தனித்தனியாக வாடகை வீடு, அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் கிடையாது. ஆனால் உங்களுடைய ALP லக்னம், உங்களுடைய ஏஆர்பி என்ன இருக்கோ அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் வழியாக தான் அந்த வந்து வாஸ்துவே இயங்கும்னு சொல்லலாம். அது உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். நாலாம் பாவம் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் உங்களுடைய வாஸ்து நல்லா இருக்கும். நாலாம் பாவம் சரியில்லை அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாஸ்துனுடைய தன்மை பிரச்சனையாக தான் இருக்கும்.
கிணறு கிணறு வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்களாம். அதை க்ளோஸ் பண்ணி மூடி இருக்கு, அது மேலே வீடு கட்டலாமா அப்படின்னு கேட்குறாங்க சார்.
கண்டிப்பாக மூடலாம். தேவையில்லாத கிணறு அப்படின்னு சொன்னால் மூடலாம். ஆனால் அந்த கிணறு மூடுறதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அந்த கிணறை மூடுறதுக்கு நிறைய பலி கொடுக்கணும். இந்த பலிகள் கொடுத்து அதுக்கு பூஜை புனஸ்காரங்கள் நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. உங்கள் பக்கத்தில் யாராவது புரோகிதர்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்கக்கிட்ட போய் பேசுங்க. அதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பூஜை இருக்குது. ஓகேங்களா? அந்த பூஜையெல்லாம் சொல்லி அந்த கிணத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா பலி கொடுக்கணும், பிண்டங்கள் கொடுக்கணும், இந்த தயிர் சாதம், இந்த மாதிரி கலவை சாதம் எல்லாமே கொடுக்கணும். இந்த கிணத்தை மூடுறோம் இல்லைங்களா, அந்த டைமில் எல்லா சுமங்கலிக்கும் தாம்பூலம் வச்சு தாம்பூலம் வச்சு கொடுக்கணும். அந்த ப்ரொசீஜர் பண்ணிவிட்டு அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வீடு கட்டலாமான்னா தாராளமாக கட்டலாம், தப்பே கிடையாது. எப்படி ஒரு வாஸ்துக்கு உயிர் இருக்குது, ஒரு வீட்டுக்கு உயிர் இருக்குன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி அந்த கிணத்துக்கும் உயிர் இருக்குது. அப்போ என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து துர்சம்பவங்கள் நிறைய இருக்கக்கூடிய தன்மைகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்.
அடுத்த கேள்வி என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயின் கேட் இருக்குது, வீட்டிலேருந்து வரக்கூடிய அந்த மெயின் கேட்டுக்கு பாத்வே வந்து சிமெண்ட்டில் வந்து போடுறது நல்லதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
போடலாம், தப்பு கிடையாது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நம்ம என்ன சஜஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல் இருக்கும், பாக்ஸ் பாக்ஸாக வந்து இந்த இந்த பிளாட்ஃபார்ம் கல்லுன்னே விற்பாங்க. ஆக்சுவலாக இதுக்குன்னே இருக்குது அந்த கல். நீங்கள் அந்த கல்லை போட்டீங்க அப்படின்னு சொன்னால் எப்போவுமே நீர் ஊறக்கூடிய தன்மையை வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நான் வடகிழக்கில் நீங்கள் கல்லை எல்லாமே கட்டுறீங்க, பிளாட்ஃபார்ம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். வடகிழக்குன்னு சொல்லப்படுகின்ற இடமே வந்து பார்த்திங்கன்னா நீர்ப்பகுதி. அப்போ என்ன பண்ணணும்னா பூமிக்கு நீர் போகணும். அப்போ பூமிக்கு நீர் போகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அங்கே போயிட்டு நல்லா காங்க்ரீட்டில் எல்லாமே போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீர் ஊறாத தன்மையை கிரியேட் பண்ணிவிடும். எல்லா இடத்துலையும் பாக்ஸ், அந்த கல் காங்க்ரீட் ராக்ஸ் இருக்குது, அது நீங்கள் அதை போட்டுட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உள்ளே இழுக்கக்கூடிய தன்மை அதில் இருக்கான்னா இருக்குது. ஓகேங்களா? அந்த அதை வந்து பயன்படுத்துனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
வீடு இருக்குது, வீட்டில் வந்துட்டு இந்த தேன் பூச்சி, குளவி, இந்த கருவண்டு இதெல்லாம் வந்து வீடு கட்டுது. இந்த கூடு கட்டுறது நல்லதா? அதை நாம் கலைக்கலாமா கூடாதா? அதனால நமக்கு ஏதாவது தோஷம் வருமா, ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவோமான்னு கேட்குறாங்க.
உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸே இல்லை அப்படின்னு சொன்னால் தயவு செய்து அதை வந்து நீங்கள் அலோ பண்ணுங்கள். அதாவது ஜீவ இம்சை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பண்ணாமல் இருப்பது நல்லது அப்படின்னு ஃபஸ்ட்டு விஷயமா சொல்லிக்கலாம். ஆனால் வீட்டில் வந்து எந்த அளவுக்கு சுத்தமாக நீங்கள் வைத்துக்கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு வந்து மற்ற விஷயங்கள் எல்லாமே உள்ளே வராது. அப்போது எங்கே ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுத்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் ப்ராப்ளம் இருக்குது. குளவி இருக்குது வீட்டில் அப்படின்னு சொன்னாவே, இந்த தேனீக்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாவே அப்படின்னா அவங்களுடைய தாம்பத்தியம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னு அர்த்தம். ஆனாலும் வந்து வீட்டில் வந்து எந்த அளவுக்கு க்ளீனாக வச்சுக்க முடியுமோ எதுவுமே உள்ளே வராது.
இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயானம் பக்கத்தில் வந்து ஃப்ளாட் இப்போல்லாம் வந்து எல்லா இடத்தையுமே விட்டு வைக்கிறது இல்லை.
ம்
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மயானம் பக்கத்தில் வந்து ஃப்ளாட் இருக்குது, அந்த இடத்துல நாங்கள் வீடு கட்டலாமா கூடாதா அப்படின்னு கேள்வியை கேட்டிருக்காங்க.
இப்போது நம்ம வந்து அட்சய வாஸ்துல என்ன சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நம்ம சொல்கிறது உங்கள் ஜாதகம்தான் வீட்டை இயக்கும்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா நாலாம் பாவம்ன்றது வீடு, வீடு வண்டி வாகனம் சொத்து சுகம்னு சொல்லுவோம். இந்த நாலாம் பாவத்தில் ராகுவோ மாந்தியோ ஏதாவது உட்காந்துருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மயானத்துக்கு பக்கத்தில் தான் வீடே கட்டுவீங்க நீங்கள். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ALP லக்னமோ அட்சய ராசியோ சிம்ம லக்னமோ அட்சய ராசியோ, உதாரணமாக வந்து சுக்கிரதசை போயிட்டுருக்கு, பூர நட்சத்திரத்தில் ஏஆர்பி போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பக்கத்தில் வந்து மயானம் இருக்குமா? இருக்கும்.
சரி, இப்போ கட்டிடம் சார்ந்து அப்படின்றதுனால மறுபடியும் ஒரு கட்டிடம் சார்ந்த ஒரு கேள்விதான். இப்போ எந்த லக்னக்காரர்கள் வந்து அடுக்குமாடி குடியிருப்பு உள்ள ஒரு கட்டிடம் கட்டலாம், ஒரு மூணு அடுக்கு வந்து நான் வீடு கட்டுறேன் அப்படின்னா அது எனக்கு செல்வத்தை ஈட்டி தருமா அப்படின்லாம் கேட்குறாங்க.
யாருக்கெல்லாம் ALP லக்னம் கும்ப லக்னமாக செல்கிறதோ அவங்க எல்லாமே அடுக்குமாடி வீடு. யாருக்கெல்லாம் வந்து முக்கியமாக மீன லக்னம் போயிட்டுருக்கோம் அவங்களுக்கு எல்லாமே அப்பார்ட்மெண்ட், பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க. முக்கியமாக விருச்சக லக்னம் ALP லக்னம் போயிட்டுருக்கு, அட்சய ராசி வந்து விருச்சக ராசியாக செல்கிறது, இல்லை எனக்கு கடக லக்னம் போயிட்டுருக்கு அப்படின்றவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் தான், ஒரு ஆயிரம் வீடு ஆயிரத்தி ஐநூறு வீட்டில் இருக்கிற இதுதான் வந்து குடியே இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனால் பர்சனலாக நான் வந்து ரெண்டு மாடி கட்டலாமா மூணு மாடி கட்டலாமா அப்படின்னா உங்களுக்கு உங்கள் ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் இயக்கும். அந்த ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கடக லக்னத்துக்கு சாதகமாக வரக்கூடிய தன்மை இருந்தது அப்படின்னு சொன்னால் ALP லக்னமோ அட்சய ராசியோ கடக லக்னத்தில் இருந்தாங்க அப்படின்னா பல மாடி கட்டடங்கள் வருவதற்குண்டான தன்மை அப்படின்ற ஒரு நிகழ்வு பை டிஃபால்ட்டாகவே இருக்கும்னு சொல்லலாம்.
பொதுவாக வீட்டில் வந்துட்டு இந்த பிள்ளையார் எறும்புன்னு சொல்லுவோம், அதுக்கப்புறம் சித்தெரும்புன்னு சொல்லுவோம், அப்புறம் இன்னொன்று கட்டெரும்பு சொல்லுவோம். இந்த மாதிரி எறும்பு பொதுவாகவே வீட்டுக்கு வந்து எறும்பு வருது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து முன்னோர்கள் நம்மளை நினைக்கிறாங்க, நமக்கு அவங்க நாம் வந்து அவங்களுக்கு எதுவும் செய்யலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ முன்னோர்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லுவாங்க. இது வந்து சகுனமாக நம்ம வந்து பொதுவாக வந்து வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ ஒரு வீட்டில் பொதுவாக எப்போவுமே எறும்புகள் வந்து அதிகமாக இருக்குது, வீட்டை சுற்றியோ இல்லை வீட்டுக்குள்ளேயோ வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்லையோ எறும்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அது என்ன காரணமாக இருக்கும், என்ன குறைபாடாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க சார்.
அதாவது முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து நம்ம பூர்வ ஜென்ம கர்மா அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் அவங்க வீட்டில் இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், யாருக்குமே தோஷமே வச்சிரு வச்சிருக்க மாட்டாங்க. உதாரணமாக நம்ம வந்து ALP லக்னமோ அக்ஷய ராசியோ ஒருத்தருக்கு வந்து சிம்ம லக்னம் போயிட்டுருக்கு, அவங்க வீட்டில் எறும்பு இருக்குமா? இருக்கும். அதே மாதிரி மகர லக்னமாக இருந்தாலும் சரி அதனுடைய தன்மைகள் இருக்குமா? இருக்கும். முக்கியமாக இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சாப்பாடு போடணும். அப்புறம் ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடணும்னு சொல்கிறோம். ஆயிரம் பேருக்கு நம்மளால் சாப்பாடு போட முடியுமா? போட முடியாது. அப்போது நீங்கள் இவ்வளோ ஒரு அரிசியை எடுத்துக்கிட்டு நினச்சி அரிசியை நினச்சி நிறைய எறும்புகளுக்கு நீங்கள் போட்டீங்க அப்படின்னு சொன்னாவே ஓகேங்களா, அது வந்து ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடுறதுக்கு ஈக்குவலான விஷயங்கள் நடக்குமானா நடக்கும்னு சொல்லலாம். அது வீட்டுக்குள்ளே எறும்பு வருது அப்படின்னா உங்களுடைய சுத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அங்கே பிரச்சனையாக இருக்குன்னு அர்த்தம். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், வீட்டுக்குள்ளே எறும்பு வருது அப்படின்னு சொன்னால் நம்ம மூதாதையருடைய கடன் ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அந்த கடனை தீர்ப்பதற்கு உண்டான தன்மையை நீங்கள் பண்ணாவே போதும், அந்த எறும்புகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகிறதுக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும்.
எந்த மாதிரி சார் மூதாதையர்கள் கடனை வந்து இவங்க தீர்க்கணும்?
மூதாதையர்கள் கடன் வந்து தீர்க்கணும் அப்படின்னா தவசம் பண்ணுங்க. முக்கியமாக மாலையபட்சம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? மாலயம் அப்படின்னு சொன்னாவே இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? அந்த மாலயத்துக்கு பண்ண வேண்டிய நிகழ்வுகள் எல்லாமே பண்ணுவோம். அமாவாசைக்கு ரெகுலராக வந்து முன்னோர்களை நினைத்து அங்கே படையல் போடுவோம்னு சொல்லுவோம். தர்ப்பணம் கொடுங்க, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. அதெல்லாமே நிறைய பேர் பண்ணுறதில்ல. முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்கள் பண்ணாதனால அதனுடைய கர்ம வினைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது ரிஃப்ளெக்ட் பண்ணும்.